வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜெய்ஷ் முகமது அப்படிங்கிற பயங்கரவாத அமைப்பு இருக்காங்களே, அதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் பகவல்பூரில் இருக்குது. அங்கே தான் நம்ம விமானப்படை சம்பவம் பண்ணாங்க. பகவல்பூரில் இந்த ஜெய்ஷ் முகமதுடைய ஹெட் குவார்டர்ஸ் தான் போட்டு தள்ளாங்க ஆபரேஷன் சிந்தூரில். மசூத் அசாருடைய பல உறவினர்கள் வந்து செத்து போனானுங்க. இப்போது ஜெய்ஷ் முகமதுல பெண்கள் பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது பிரிவை உருவாக்க இருக்காங்களாம். அந்த பெண்கள் பிரிவுக்கு யாரை தெரியுமா தலைவராக போட இருக்காங்களா? ஆபரேஷன் சிந்தூரில் கணவனை பறிகொடுத்த மசூத் அசாருடைய தங்கை, மசூத் அசாருடைய சிஸ்டர், அவங்கள தான் இந்த ஜெய்ஷ் முகமதுல புதிதாக திறக்கப்படக்கூடிய பெண்கள் பிரிவுக்கு தலைவராக போட இருக்காங்களாம். ஆபரேஷன் 2.0, ஆபரேஷன் சிந்தூர் 2.0 அப்படிங்கிறது விரைவாக தொடங்கப்பட்டு எஞ்சி இருக்கக்கூடிய இது மாதிரியான தீவிரவாதிகளை வேற இருக்கணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய விருப்பமாக இருக்குது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பரப்புரையில் டிவிகே கொடியை வந்து எடுத்துட்டு சில பேர் வந்துட்டு இருக்காங்க. எங்கெல்லாம் கேம்பெயின் போறாரோ அங்கெல்லாம் டிவிகே கொடியும் கூட வந்துட்டு இருக்கு. இபிஎஸ் சொன்னாரு, அங்கே பாருங்க கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க, மாபெரும் கூட்டணி அமைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் கேம்பெயின்ல பேசுறாரு. அந்த டிவிகே கொடியை வச்சிருந்தாருல, அவரை ஜூம் பண்ணி பார்த்தா அதிமுகவுடைய டிஷர்ட்டை போட்டுட்டு டிவிகே உடைய கொடியை கையில பிடிச்சிருக்காரு. அப்போ இது ஒரு பிளானா, இது ஒரு திட்டமா? நான் போகக்கூடிய எல்லா கேம்பெயின்லையும் டிவிகே கொடியை வந்து அதிமுகவினர் 1-2 பேர் எடுத்துட்டு வந்து வீசுங்க, அதிமுக தவெக கூட்டணி அமைய போகுது அப்படின்னு ஒரு நரேட்டிவை செட் பண்ணுவோம். மக்கள் எப்படி இதற்கு பதில் கொடுக்குறாங்க, மக்களுடைய தாட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்படி இபிஎஸ் உடைய உத்தரவின் பேரில் இது மாதிரியான ஒரு நாடகம் நடக்குதா அப்படின்னு ஒரு சில பேர் கேள்வி கேட்குறாங்க. இன்னொரு சில பேர் பார்த்தீங்கன்னா, இபிஎஸ் விஜய் கிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டாரு, 45 சீட்டு தரோம், எங்க கூட்டணிக்கு வாங்க, துணை முதல்வர் பதவி தரோம் அப்படின்னு இபிஎஸ் விஜய் கிட்ட பேசியதாக ஒரு பக்கத்து இன்னொரு செய்தி. பொங்கலுக்கு அப்புறம் சொல்றேனே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இபிஎஸ் கிட்ட சொன்னதாக ஒரு செய்தி. டிவிகே விஜய் பிஜேபியை மிக கடுமையாக விமர்சனம் பண்றாரு. பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு விஜய் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது எப்படி பாஜக கூட்டணியில விஜய் வர ஒத்துக்குவாரு? இப்போ அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்காங்க, என்டிஏக்குள்ள விஜய் வர எப்படி அக்செப்ட் பண்ணிக்குவாரு? ஒருவேளை விஜய் அதிமுக கூட்டணிக்கு வந்தாருன்னா அதிமுக பாஜகவை முதுகில குத்த தயங்காது அப்படிங்கிறதான் என்னுடைய அப்சர்வேஷன். 2024 டெல்லியில் நடந்த என்டிஏ மீட்டிங் அட்டன் பண்ணார் இபிஎஸ். நல்லா சிரிச்சு புகைப்படம்லாம் போஸ்டெல்லாம் கொடுத்தாரு. அடுத்து கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா என்டிஏல இருந்து நாங்கள் விலகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தடாலடியாக அறிவிச்சாரு. அப்போ தவெக உங்களோட நாங்கள் கூட்டணிக்கு வரோம், அதிமுகவோட கூட்டணிக்கு வரோம், ஆனால் பாஜக கூட இருக்கிறது தான் பிடிக்கல, பாஜகவை விரட்டி விடுங்க, பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுங்க, நம்ம கூட்டணி வச்சுக்குவோம் அப்படின்னு விஜய் சொன்னாருன்னா பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேற அதிமுக யோசிக்கவே மாட்டாங்க, இபிஎஸ் யோசிக்கவே மாட்டாரு அப்படிங்கிறதான் என்னுடைய கணிப்பு. பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலை கிட்ட இது தொடர்பாக கேள்வி கேட்டோன்னே அண்ணாமலை நம்ம சொல்றதை தான் அண்ணாமலை சொல்றாரு. என்னன்னா, கொள்கை எதிரி அப்படின்னு பிஜேபியை விஜய் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது பிஜேபி கூட்டணிக்கு விஜய் வருவது சாத்தியமில்லைன்னு நினைக்கிறேன், பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு அண்ணாமலை பதில் கொடுத்திருக்காரு. அதுதான் நம்மளும் சொல்றோம். பிஜேபி கூட்டணியில விஜய் வருவதற்கான வாய்ப்பு கிடையாது. அப்படி விஜய் வந்தாருன்னா அதிமுக பாஜகவுடைய முதுகில் இன்னொரு முறை குத்த தயங்காது. விஜய் முதல்ல கூட்டணிக்கே போக மாட்டாருங்க. திமுகவால் உருவாக்கப்பட்டது தான் தவெக அப்படிங்கிறதான் நான் தொடர்ந்து சொல்லக்கூடிய வாதம். திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்க திமுகவால் உருவாக்கப்பட்டவர் தான் விஜய், தவெக பார்ட்டி. கூட்டணி வந்தாதான் திமுக தோத்துருமே. திமுக அப்படி தோல்வி அடைய விஜய் விட்டுற மாட்டாரு. தனியாக நின்று திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கிறது தான் அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். அதை செய்து முடிப்பாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திருத்தணி முருகன் கோவிலில் சாமி கும்பிட கங்கை அமரன் போயிருக்காரு. விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பை சேர்ந்தவர்களோட டோட்டலாக ஒரு 50 பேரோட சாமி கும்பிட போயிருக்காரு. வேல் பூஜை செய்யறதுக்காக போயிருக்காரு. அவர் தடுத்து நிறுத்தப்பட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுல இருந்து சோசியல் மீடியால ஒரு செய்தி பரவிக்கு இருக்கு. இந்தி கூட்டணியெல்லாம் பார்த்தீங்கன்னா கேஸ்டெல்லாம் இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாதி ரீதியாக இதற்கு ஃபீட்பேக் கொடுக்கலாம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஹிந்து மதத்தில் என்ன இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்லாம் பதிவுகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக கங்கை அமரனே தனக்கு என்ன நேர்ந்தது அப்படிங்கிறத வீடியோவில் பேசியிருக்காரு. ஹிந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் தான், நிர்வாகிகள் தான் கங்கை அமரனை நிப்பாட்டியிருக்காங்க. இதன் பின்னணியில் கேஸ்டெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பினரோட கங்கை அமரன் போயிருக்காரு. விஸ்வ ஹிந்து பரிஷத்து, RSS, ABVP இதெல்லாம் டிஎம்கே உடைய கூட்டணி கட்சிகளுக்கு ஆகாது. இப்போ டிஎம்கே சர்க்காரா ஹிந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் ஆபியஸா விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பை சேர்ந்தவர்கள் குழுவாக போறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால கங்கை அமரன் தடுத்து நிறுத்தப்பட்டிருப்பாரு. உடனே இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து மதத்தை விமர்சனம் பண்ண சில பேர் கிளம்பிட்டாங்க. ஸோ அது மாதிரி ஒரு ரிலீஜியன் அட்டாக் பண்ணுறதை தயவு செஞ்சு தவிர்க்கணும். யார் அட்டாக் பண்ணாலும் அவங்க மேலே காவல்துறை ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.